என்னடா மம்முட்டி போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? கஷ்டம்தான். என்னென்னா வந்தாங்க, ரெண்டு நாள் வேலை செய்ய வந்தாங்க. நீங்கள் உடனே கமெண்டில் கேட்கலாம், ரெண்டு நாள் வேலை செஞ்சாங்களே அவங்களே செய்ய சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. பட் அவங்களுக்கு வந்து டைம் கரெக்டாக போயிடுச்சு. ஸோ முதல் நாள் வந்தாங்க, இந்த ஷெட்டு இந்த இது அடிக்கிறக்கே வந்து டைம் ஒரு நாள் முடிஞ்சுது. ரெண்டாவது நாள் வந்து இந்த கூரை அடிக்கிறதுக்கு, தென் வந்து மேலே அந்த பந்தல் ரெடி பண்ணுறதுக்கு, மண்ணெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சு கூண்டை நவுத்துறதுக்கும் இதுக்குமே சரியாக போச்சு. ஸோ இந்த வேலை வந்து இந்த மண்ணை வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இது இந்த நான் நிற்கிற இடம் மொத்தமும் வந்து சமதளமாக மண்ணை தள்ளி விட்டு, தென் அந்த இப்போ நீங்கள் அங்கே பாருங்கள், அந்த இடத்துல வந்து நான் மண்ணை போட்டு நப்பிட்டேன். ஸோ இப்போ வந்து இந்த இடம் ஃபுல்லாக பண்ணணும். ரொம்ப டயர்டாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நான் இது வரைக்கும் மம்முட்டியை நான் வாழ்நாளில் பிடிச்சதே கிடையாது. அதே மாதிரி சீமாறு இதே நான் தொ தொட்டதே இல்லை. ஏன்னா நான் டவுனுக்குள்ளே வளர்ந்தேன். அம்மா அப்பாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எந்த வேலையும் என்னை செய்ய விடாமல் அப்படி வளர்த்தாங்க. ஸோ எனக்கு வந்து இது எல்லாமே புதுசு. சீமார் எடுத்து நான் கூட்டுறேன் அப்படின்னா இந்த கோழி பண்ணைக்காக தான் நான் கூட்டினதே. ரொம்பவே எனக்கு புதுசாக தான் இருந்து. இப்போ மம்முட்டி இப்போ தான் முதல் டைம் எடுத்திருக்கேன். எனக்கு இது எப்படி தள்ளணும் அது கூட தெரியாது. இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி உடனே நீங்கள் நக்கலாக பேசுவீங்க, நக்கலாக கமெண்டெல்லாம் அடிப்பீங்க, தெரியும். ஏன்னா இதுக்கு திருப்பி என்னாலையும் பதில் சொல்ல முடியும். நான் செய்கிற வேலையை நீங்கள் செய்ய முடியாது. அதில் பழக்கப்பட்டவங்க மட்டும்தான் இது. ஏன்னா கிராமத்தில் வளர்ந்தாங்கன்னா சின்ன வயசுலேருந்தே மம்முட்டி, சீமாறு, இல்லை what ever it is, அந்த மரம் ஏறுறது இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப பழக்கப்பட்டதாக இருக்கும். இப்போ அதை அதை வந்து சிட்டியில் இருக்கவனை, சிட்டியில் வளர்ந்துட்டு வளர்ந்தவனை கூப்பிட்டு நீ மரம் ஏற தெரியாதா, இதெல்லாம் உனக்கு அசிங்கமாக இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு அது. அதே மாதிரி சிட்டியில் வளர்ந்தவங்கள இப்போ சிட்டியில் வளர்ந்தவங்க கிராமத்தில் இருக்கிறவங்களை பார்த்து கிண்டல் பண்ணி பேசுகிறதும் தப்பு தான். ஸோ கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் நான் ஸ்டாப்பாக ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறையா நேரம் நான் ஸ்டாப் பார்த்து சேர் விட்டு எந்திரிக்காமல், ஏன்னா கோடிங் இதெல்லாம் அடிக்கணும், நான் ஸ்டாப்பாக உட்காந்து அந்த இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கும், கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுற அது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் கோடிங் அந்த மாதிரி டைம் எல்லாம் இல்லை ப்ராஜெக்ட் ச சமயத்தெல்லாம் கண்டினியூஸாக உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த இது. இப்போ நாங்கள் வந்து ஒரு வில்லேஜில் இருக்கவங்களை கூப்பிட்டு இந்த வேலையை செய்ய அப்படின்னா செய்ய தெரியாது அப்படின்னா, ஏன் இது கூட தெரியலையா, இது கூட செய்ய தெரியாதா, இது பெரிய விஷயமான்னு சொல்லி நக்கல் பேசுறது ரொம்ப சாதாரண இதாக போயிடும். பட் அதெல்லாம் ரொம்ப அசிங்கம், அதெல்லாம் வேண்டாம். யார் யார் என்னென்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும், அது அவங்களோட அப்படியே விட்டுட்டு போகிறது நல்லது. ஏன்னா எனக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேக் பெயின் இருக்குது, ஸ்பைனில் வந்து ப்ராப்ளம் இருக்குது. நான் ரொம்ப நேரம் குமிஞ்சு வேலை செய்ய முடியாது. இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த தெரியும் பாருங்கள், இப்போவே எனக்கெல்லாம் ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு, பேக் பெயின், முதுகு வலி வர ஆரம்பிச்சது. நான் போய் அதுக்கு மறுபடியும் ஸ்ப்ரே எல்லாம் அடித்து தான் படுக்கணும். பட் இருந்தாலும் இது நம்ம இது வேலை, எனக்கு இது செஞ்சேன்னா கொஞ்சம் அமௌண்ட் குறையும். அதனால தான் இந்த வேலையை நானே செஞ்சுட்டு இருக்கிறேன். சரி, ரொம்ப நேரம் ஆகும் இதுக்கு, இருங்க இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் சம சமமாக பண்ணி விட்டு தென் அதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன்.
அம்மா எதுக்கு இது எதுக்கு பண்ணிகிட்டு இருக்கிற?
ஏன் சாமி?
நான் தான் பண்ணிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நீ?
சரி சும்மா அப்படியே நிறைய பார்க்கலான்னு.
ஆஹா, இதான் ஆல்மோஸ்ட் எல்லாம் பண்ணியாச்சுங்க.
ஆமாம். ஏன் சாமி?
சம சமதளமாக எல்லாம் பண்ணிக்கிட்டோம்.
ம். இந்த மண்ணெல்லாம் எடுக்கல?
எது இதா எடுக்கலான்னு தான் இருந்தேன்.
ஆ
அப்புறம் டக்குன்னு யோசனை, ஒரு சின்ன வேலை மறுபடியும் இருக்குது.
ஆ ஓ ம்.
அதான் மேஸ்திரிகிட்ட சொல்லியிருந்தோம்ல ஒன்று பண்ணலான்னு.
ஆமாம்மா.
இப்போ அதுக்கு பண்ணுறேன்னா மண் வேணும்.
ஆமாம்,
ஸோ அதனால தான் யோசிச்சுட்டு சரி அந்த மண் இருக்கட்டும், ஆ அது அதை யூஸ் பண்ணிட்டோம்.
அது அப்படியே வச்சுக்கலாம். அது மிச்சம் பண்ணால் அப்புறம் மறுபடியும் போட்டுக்கலாம்.
கலவைக்கு போக மிச்சம் எவ்வளோ இருக்குது அதை மறுபடியும் மேலே தட்டி விட்டுடலாம்.
ஆ சரி.
இன்னும் பெரிய வேலை ஒன்று இருக்குமா, தோட்டத்துலேருந்து மண் எடுத்துகிட்டு வரணும்.
ஆமாம்மா, அது இன்னும் ஈரமாக இருக்குமே.
ஆ அதான் அது ஒரு ரெண்டு நாள் காயட்டும்.
ஆ
அதை எடுத்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த அடியில், ஆ அப்புறம் இந்த இதுக்கு அடியில், இதுக்கு அடியிலையும் போட்டு அப்புறம் இங்கேயும் போடுறோம்.
ஆ இந்த கடையில். ம். ஓ, இங்கேயும் போடுறோமா?
இங்கேயும் போட்டு நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி விட்டோம்னா நல்லா கொஞ்சம் தளம் மாதிரி ஆயிக்கும்.
இந்த ம். ஆமாம்,
மண்ணுன்னா கால் ஈஸியாக உள்ளே போயிடும்.
அது போட்டோம்னா நம்மளுக்கு தாரம் இது காரம் மாதிரி அப்படியே நல்லா.
கொஞ்சம் ஓரளவுக்கு காரணம். ஏன்னா ம கோழிகளுக்கு இந்த மாதிரி இடத்துல மேயறது ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்
மண்ணுன்னா கூட கொஞ்சம் இதாக இருக்கும், அது அந்த மாதிரி இடம் பிடிக்கும்.
ஆமாம்.
ஸோ இது ஒன்று தான் இருக்குது.
சரி.
ஸோ இதுக்கே
மூச்சு வாங்குறதா என்ன?
மூச்சு வாங்குது, உனக்கு வாங்கி எனக்கெல்லாம் ரொம்ப டயர்டாகிடுச்சு, முதுகு வலி ஆரம்பிச்சிச்சு.
ம்.
போய் சரி நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஏ இது செ செவுத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும்.
ஏ ஆமாம், அது வேறு இருக்குது. சரி இருங்க, செவத்துக்கும் தண்ணி ஊற்றலாம்.
ஆ
கஷ்டத்தோட கஷ்டத்தான் இதையும் பண்ணிடலாம்.
அது ஊற்றிட்டு அப்புறம் வேணா போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ம் இந்தா ஊற்றலை ஊற்றல வா. இதை பார்த்துங்க, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து எதை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. அம்மா வந்து எல்லாம் இதுக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ நானும் போய் ஊற்றணும்.
போதும் சாமி, எத்தனை தான் எடுப்ப? போது போது போ.
சரி ஆமாம், இது ஹெல்ப்புக்கு வேறு நான் போகணும்.
ஆமாம்,
சரிங்க, நானும் போய் எல்லாம் இதுக்கு தண்ணி ஊற்றிட்டு கா இது சிமெண்ட் போட்டிருக்க எல்லாம் இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். ஏம்மா
மயில அங்கே நினைக்கிறாங்கல்ல.
மழை வந்துருச்சா?
ஆ
சரி சரி சரி, உள்ளே விட்டுரு. போட போட போ சாமி, உள்ளே போய்க்க. இந்தா அவன் பாரு, இவன்லாம் திட்டுற அளவுக்கு ஆகிட்டீங்களே.
போ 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 போ.
ஆ ஏம்மா மாங்கு மாங்குன்னு தண்ணியெல்லாம் ஊற்றி ஒரு மணி நேரம்.
ஆனால் நீ தண்ணி சமைக்க வச்சு ஒவ்வொரு தெருவுக்கு ஒவ்வொரு செவருக்கு ஊற்ற சொல்லி உன்னா.
ஆ
ஆ
இந்த மழை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நம்ம அந்த தண்ணி ஊற்றுற வேலையாவது குறைஞ்சிருக்கு.
ஆமாம், தண்ணி சமைக்கிற வேலையும் மிச்சமாயிருக்கு.
ஆ சரி வா, என்ன பண்ணுறது, நம்ம வேலை செய்யணும்னு இருக்குது.
செஞ்சுதானே ஆகணும்.
சரி வா வா வா.
வேலை செய்யறதுக்காக கஷ்டப்பட்டா எப்படி?
அதுதான்.